எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்னைக்கு இதில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு நாற்பத்தி எட்டு இன்ச்சு நாற்பத்தி எட்டு இன்ச் சைஸில் ப்ளவுஸு. ஆனால் ஒரு மீட்டர் துணியிலேயே நான் உங்களுக்கு அழகாக கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு நான் கட் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது ஒரு மீட்டர் தான் துணி இருக்குது. அளந்து கூட காமிச்சிடுறேன். ஒரு மீட்டர் சரியா ஒரு மீட்டர் இருக்குது. இப்போ இதில் வந்து நாற்பத்தி எட்டு சைஸு நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே ரெண்டாக மடித்து போட்டு ஒரு சிலர் கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணாதீங்க, துணி நிறைய வேஸ்ட் ஆகும். நான் என்ன சொல்ல வரேன்னா, துணியை ஒத்தையாக விரிச்சுக்கோங்க. ஒத்தையாக விரிச்சுட்டு இப்போது அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? இப்போது இந்த ஹூக் பட்டி வைக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அக்குள் பகுதி வரைக்கும் நம்ம அளவு எடுக்க போகிறோம். இது நல்லா ஹைட்டு வெயிட்டு எல்லாமே இருக்கிறது. நல்லா இந்த மாதிரியான ப்ளவுஸ் வந்தால் நிறைய பேர்த்துக்கு கட்டிங் வந்து சிரமமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், பன்னெண்டு இன்ச் இருக்குது. நாற்பத்தி எட்டு அப்படின்போது பன்னெண்டு இருக்குது. இது கூட நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து பதிமூன்றரை இன்ச்சு வைக்கணும். சுற்றளவு பதிமூன்றரை வைக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அந்த ஒத்தையாக விரிச்சிருக்கிறத கரபாகம் இருக்குது இல்லையா, இது உள்பக்கம் வெளிப்பக்கம் நான் மார்க் பண்ணிட்டேன். இப்படியே கரபாகத்திலிருந்து இப்படி கொண்டுட்டு வாங்க. இப்படி கொண்டு வந்து போட்டு பதிமூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணணும். நம்ம மடித்து போடுறத வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்கணும். பன்னெண்டு இன்ச்சு பதிமூன்றரை கரெக்டாக இருக்குது. நான் மடித்தது பதிமூன்றரை இன்ச்சில் மடித்து போட்டு நல்லா நீட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் வந்து கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு ஸ்கேலை வச்சு நம்ம ஒரு கோடு போட்டுக்குவோம். கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வேணும். உங்களுக்கு கரெக்டாக கேமராவில் தெரியுதா இல்லை? ஒன்றரை இன்ச்சு இது கீழே இடுப்பு பாகம் மடித்து கொடுக்கறதுக்கு நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு வைக்கிறோம். ஒரு கோடு போட்டுடுங்க. அந்த என் ஒன்றரை இன்ச்சில் ஒரு கோடு போட்டுடுங்க. அடுத்தது இவங்களோட உயரம் எவ்வளவுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ப்ளவுஸ்லேருந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து உயரம் எவ்வளவு அப்படின்னா, உயரத்தை விட அரை இன்ச் கூடுதலாக வேறு கேட்டிருக்காங்க. இதுவே நல்ல ஹைட் இருக்குது, இதை விட அரை இன்ச்சு ஜாஸ்தி வேணும்னு கேட்டிருக்காங்க. நம்ம அதையும் செக் பண்ணிக்குவோம். இந்த ஷோல்டர் தையல்லிருந்து எடுக்கிறீங்க. இந்த ஷோல்டர் தையல்லிருந்து இந்த இடுப்பு பகுதி, இந்த ஷோல்டர் தையல்லிருந்து இந்த இடுப்பு பகுதி வரைக்குமே எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்றத நேராக டேப் பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கம் பிடிச்சிங்கன்னா பாருங்கள், பதினாறு பதினாறே கால் வருது. நம்ம இப்போ இதுக்கு வந்து பதினேழு வைக்கணும் உயரம். அவங்க இதை விட ஜாஸ்தி கேட்டிருக்காங்க அப்படின்றதுனால பதினேழு இன்ச்சு உயரத்தில் நான் இங்கே ஒரு மார்க் கொடுக்குறேன்.
இதில் தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வேணும், அதையும் நம்ம சேர்த்து மார்க் கொடுத்துக்கலாம். இது வந்து தையலுக்கான அளவு, இது வந்து ரெடி அளவு. சரிங்களா? ஓகேவா? இங்கே அடுத்தது நெக்கு. இந்த அளவு இருக்கிற சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மூன்றரை இன்ச்சு நீங்கள் அகலம் வச்சீங்கன்னா மட்டும்தான் ப்ளவுஸ் வந்துட்டு நல்லா கழுத்து இருக்காமல் பிடிக்காமல் இருக்கும். அதனால் இதுக்கு மூன்றரை இன்ச்சு நான் கழுத்தினோட அகலம் வைக்கிறேன். சரிங்களா? இந்த கழுத்தினோட அகலம் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றது நம்மளோட சேனல்லையே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் கழுத்து அகலம் கால்குலேட் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லோரும் தாராளமாக அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க டீட்டெயிலாக. இதில் இப்போ ஷோல்டர் இங்கே வச்சோன்னா வச்சு பாருங்கள். இந்த பக்கமாக ஒரு கால் இன்ச் தையலுக்கு விட்டுட்டேன், இந்த பக்கமாக ஒரு கால் இன்ச் தையலுக்கு நம்ம விட்டுடலாம். விட்டுட்டு மார்க் பண்ணியாச்சு. இது ஷோல்டரோட அகலம். இது அவங்க எவ்வளோ போடுறாங்களோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து ஆம்கோல்னோட உயரம். இது கணக்கு எடுக்கிறதுக்கு சிம்பிளான மெத்தடு. இந்த டேப்பை இந்த ஷோல்டர் தையலில் வச்சு இப்படி பிடிங்க. இப்படி பிடிச்சி இங்கே இந்த இடத்துல எவ்வளோ வருதோ ஏழு இருக்குது. அதனால் ஏழு இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே நம்ம ஒரு ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு வளைவு கொடுத்து இந்த கையை மார்க் பண்ணி வச்சுருவோம். அடுத்தது இதில் முக்கால் இன்ச்சு நம்ம உயரம் ஜாஸ்தி வச்சுருக்கோம், இதையும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். கழுத்து அளவு எடுக்கணும் நம்ம. பின் கழுத்தினோட உயரம். ப்ளவுஸை இந்த மாதிரி முதுகு பகுதியில் ரெண்டாக மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இந்த உயரத்தில் நான் ஏன் கீழேருந்து வைக்கலினா இவங்களுக்கு நம்ம வந்து கீழே உயரம் ஜாஸ்தி வச்சுருக்கோம், அதனால் இங்கிருந்து வைக்கக்கூடாது, இங்கிருந்து வைக்கிறேன் கழுத்து. இப்போது இதில் இதுலேயும் வந்து மூன்றரை இன்ச் கீழே மார்க் பண்ணிவிடுங்க. மூன்றரை இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு பாக்ஸ் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் ரவுண்டு வர மாதிரி பண்ணுங்க. இப்போ இது வந்துட்டு நம்ம பேக் தட்டினுடைய எல்லா மார்க்குமே முடிஞ்சிருச்சு. இதை கட் பண்ணலாம். கரெக்டாக உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து ப்ராப்பராக இந்த ஒரு மீட்டர் துணியிலேயே கட் பண்ணி காமிக்கிறேன். கிராஸ் பீஸ் வரைக்குமே நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எல்லோரும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? ஒரு மீட்டர் துணியில் நாற்பத்தி எட்டு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் கட் பண்ண முடியுமா அப்படின்றத நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பெருசாக ஜாயிண்டெல்லாம் எதுவும் இல்லாமையும் கட் பண்ணுறேன்.
இப்போ பேக் தட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மீதி துணி இருக்குது இல்லைங்களா, இந்த கரபாகம் வர இடத்துல இங்கே இந்த பகுதியை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். கரபாகம் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. இது வந்து வெட்டு பாகம். இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கைக்கான உயரம் அளவு எடுத்துக்கலாம். டேப்பில் அளவு எடுத்துக்கிறேன். கைக்கான உயரம், கையினோட முழு உயரம் பார்த்திங்கன்னா ஆறேகால், ஆறு ஆறேகால் இருக்குது. ஆறேகாலில் நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு வேணும், அரை இன்ச்சு தையலுக்கு வேணும். சரிங்களா? இப்போது ஆறேகால் அப்படின்னா அரை இன்ச்சு தையலுக்கு ஆறே முக்கால், மறுபடியும் ஒரு ஒன்றரை இன்ச்சு கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு. இதுதான் கரெக்டான அளவு. இதில் வச்சு நம்ம இப்படி கரெக்டாக மடிச்சிருங்க. இந்த மாதிரி இந்த மடிப்பு பகுதி இப்படி இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம கையினோட அகலத்தை மட அளவு எடுத்து நம்ம மடித்து போட்டுக்கிறோம். அடுத்த நாலாவதாக மடிக்கிற மடிப்பு வந்து கையினுடைய அகலம் எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம மடிக்கணும். உள்பக்கமாக திருப்பிக்கோங்க ப்ளவுஸை. உள் திருப்பிட்டு இந்த கையினுடைய ஆம்கோல் பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வச்சு இப்படி பிடிச்சி பாருங்கள் எவ்வளோ வருது அப்படின்னா ஒன்பதரை வருது. ஒன்பதரை அப்படின் போது நம்ம இதே அளவு, நான் தையலோடு சேர்த்து தான் அளவு எடுத்திருக்கேன், அதே ஒன்பதரை வச்சுருங்க. இங்கே வச்சுட்டு நம்ம இப்போ இதைய வந்து இப்படி ரெண்டாக மடக்கி போட்டோம்னா ஒன்பதரை இன்ச் ஒன்பதரை இன்ச்சில் கை வந்து நமக்கு கிடச்சிரும். ஏன்னா துணி கரெக்டாக இருக்குது. நம்ம இதில் எப்படி மார்க் பண்ணணுமோ அந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அளவுகள் வந்து எதுவுமே மாறாமையும் இருக்கும். துணியில் நிறைய ஜாயிண்ட் வைக்க தேவையில்லாமல் இருக்கும். இப்போ இப்போ இதை பார்த்தோம்னா ஒன்பதரை இன்ச்சு கொஞ்சம் கூடவே இருக்குது. ஓகேவா? கரெக்டாக வச்சிட்றேன். ஒன்பதரை இன்ச்சு தான் அளவு, ஒன்பதரை. ஓகே. இங்கே வந்து இந்த ஓப்பன் பகுதியில் வழக்கமாக நம்ம மூணு இன்ச்சில் மார்க் பண்ணி கொடுப்போம். இது ரொம்ப பெரிய ப்ளவுஸ் அப்படின்றதுனால இன்னொரு கால் இன்ச்சு சேர்த்து கீழே இறக்கிக்கோங்க. அப்போ தான் கை வந்து கரெக்டான பொசிஷன் வந்து அமையும். சரிங்களா? இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து நமக்கு தையலுக்கு. இப்போ இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்படியே இங்கிருந்து தான் நீங்கள் வளைவு கொடுக்கணும். அந்த ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே நீங்கள் வளைவு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துக்கிறீங்க. கொடுத்துட்டு இப்போ கையை கட் பண்ணுங்க.
இப்போது இதில் ஃப்ரண்ட் கைக்கு கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும். அதை எப்படி வெட்டணும் அப்படின்னா, இங்கிருந்து ஒரு இன்ச்சுக்கு எதுவும் பண்ண வேண்டாம். இங்கிருந்து ஒரு இன்ச்சுக்கு எதுவும் பண்ணாமல் அப்படியே லைட்டாக அப்படி கொண்டு போங்க. நடுவில் வரும்போது அரை இன்ச் வரணும், மேலே வரும்போது கால் இன்ச்சில் கொண்டு வந்து அப்படியே முடிங்க. புரியுதா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த முன்கையை மட்டும் ரெண்டு துணியை மட்டும் எடுத்து கட் பண்ணுங்கள். நாலு துணியும் கட் பண்ணிடாதீங்க. இங்கே கொண்டு வந்து முடிச்சிருங்க. ப்ளவுஸுக்கு கையினுடைய கட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ரெண்டு கையையும் தனித்தனியாக நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ கை வெட்டியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டு பக்கம். ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கு மீதி இருக்கிற துணியை நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குது. இப்போது ஃப்ரண்ட்டு பாகத்துக்கு மீதி இந்த அளவுக்கு துணி இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி ரெண்டாக மடிங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிங்கன்னா மடித்து வைங்க. அவங்களோட உயரம் எவ்வளோன்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மடிச்சுப்போம். ஃப்ரண்ட் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத கவனிச்சுக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து மடிக்கணுமா இருந்தால் மடிச்சுக்கலாம். ஏன்னா பெரிய சைஸ் ப்ளவுஸ்க்கு எப்போவுமே ஃப்ரண்ட் உயரம், அப்போ இதில் பதினேழு இன்ச்சு நாம் பேக் உயரம் வச்சுருக்கிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட் உயரம் கண்டிப்பாக பதினஞ்சு இன்ச்சுக்கு கிட்ட வரணும். பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி வரணும். பட்டியை வந்து நம்ம ரொம்ப குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த எழுத்துக்கள் வரத்தான் செய்யும். இது துவைக்கும் போது உங்களுக்கு போயிடும். அதனால் எது இதுவும் அதுவும் இல்லாமல் இது ஃப்ரண்ட் பார்ட்டு சாரி போடுற இடத்துல தான் இது வரும். அதனால் இதை பற்றி நீங்கள் பெருசாக யோசிக்கவே வேண்டாம். இப்போ நான் மடித்து போட்டிருக்கேன் ரெண்டாக. இங்கே பாருங்கள், இது ஃபுல் துணி இருக்குது, இதில் கொஞ்சம் கட்டிங் இருக்குது, பரவாயில்ல. இது கட்டிங்க்கு போகிற மாதிரி நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது ப்ளவுஸை நம்ம எடுத்துக்குவோம். ஃப்ரண்ட் தட்டை எடுத்துக்கலாம். கொக்கி இருக்கிற பகுதியை ஃப்ரண்ட் தட்டாக எடுங்க. அதான் இந்த பகுதியை எடுங்க. எடுத்து இந்த ஷோல்டர் இப்படி மடித்து பிடிச்சி இப்படி கொண்டுட்டு வந்து இங்கே மேலே வைங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி பதிஞ்சா மாதிரி வைங்க. இதுலேயும் இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிடுங்க. இப்போ இந்த நெக் பேட்டர்ன் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரைங்க. அதே மாதிரி எப்படின்றத விட ஒரு கால் இன்ச்சு உள்ளடங்கி வரையணும். நம்ம தைக்கும்போது அந்த கால் இன்ச்சு இதே அளவுக்கு நமக்கு வந்து சேர்ந்துடும். ஃப்ரண்ட்டு கை கழுத்து எப்படி இருக்கோ நான் அதே மாதிரியே வரைஞ்சிட்ருக்கேன். ஒரு கால் இன்ச்சு உள்ளடங்கி வரைஞ்சிட்ருக்கேன். தெரியுதுங்களா? இது இங்கே இருக்குது, நான் இங்கே வரைஞ்சிருக்கேன். இதை தைக்கும் போது இந்த கால் இன்ச்சு உள்ளுக்குள்ளே போயிடும். இந்த இடம் வந்து இப்படி மார்க் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போது இதையும் இப்படியே வச்சு இதில் இவங்களோட ரெடி அளவு இது, சரிங்களா? இதில் வந்து நடுவாண்டி தையலுக்கு நமக்கு ஒரு கால் இன்ச் வேணும். அடுத்தது பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் வேணும். இது எல்லாத்தையும் நம்ம இங்கேயும் மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணியாச்சு.
இது எல்லாத்தையும் இங்கே மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக நேராக கோடு போடுறேன். மார்க் பண்ணினது கோணையாக இருக்குது. இந்த இடம் வருதா? இப்படி மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த லென்த் எவ்வளோ வைக்கணும்? இப்போ அதில் வந்து பதினேழு இன்ச்சு உயரம் வச்சுருந்தோம். இப்போ இந்த லென்த் எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்னு பார்க்குற பார்க்கலாம் நம்ம. நான் அட்லீஸ்ட் பதினஞ்சாவது வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். பதினஞ்சு வச்சா இங்கே வருது. சரிங்களா? இப்போ நம்ம அவங்க அளவு ப்ளவுஸ்லேயும் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. எப்போவுமே பெரிய சைஸ்க்கு பிரஸ்ட் நல்லா பெருசாக இருக்கும். கீழே வரைக்கும் நம்ம உயரம் கொடுத்துட்டு பட்டியை சின்னதாக பண்ணும்போது தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு போடும்போது ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். இதை எல்லாமே நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க பெரிய சைஸ் ப்ளவுஸுக்கு. சம்டைம்ஸ் அதே அளவு பேக் சைடு அளவே கூட ஃப்ரண்ட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினாலு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சரையே இருக்குது. இன்னொரு அரை இன்ச் கூட வேணும். இன்னொரு அரை இன்ச் கூட வச்சு இப்படி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பதிமூன்றரை இன்ச்சு நமக்கு அகலம் தேவைப்படுது. பதிமூன்றரை இன்ச் அப்படின்னு போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வருது. நான் இந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சமாக ஜாயிண்ட் கொடுத்தோம்னா சரியாக போயிடும் இந்த இடத்துல. சரிங்களா? அதே மாதிரி இங்கேருந்து பதிமூன்றரை இன்ச் அப்படின்னு போது இங்கே வருது. இப்போது இது இப்படி வரும். இந்த ப்ளவுஸு இந்த மாதிரி கட்டிங் போடணும். இப்போ இங்கே இந்த அகலம் ஆம்கோல் உயரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதைய அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு எந்த இடத்துக்கு ஜாயிண்ட் வரும் அப்படின்றதையும் காமிச்சிக்கலாம். இதான் இந்த இடத்துல ஜாயிண்ட் வரும், இங்கே கொஞ்சோண்டு ஜாயிண்ட் வரும், அவ்வளோதான். நீங்கள் இந்த ப்ளவுஸை டீட்டெயிலாக அழகாக முடிச்சிடலாம். சரிங்களா? அதுவுமே ஃப்ரண்ட்டு தட்டுக்கு பெருசாக உங்களுக்கு இது இல்லை, ஜாயிண்டிங் இல்லை. பேக் தட்டுக்கு தான் கொஞ்சம் ஜாயிண்டிங் தேவைப்படுது. ஃப்ரண்ட்டில் ஒரு ஒரு சைடுக்கு த ஜாயிண்டிங் தேவைப்படாது, ஒரு சைடு துணிக்கு தான் கொஞ்சம் ஜாயிண்ட் தேவைப்படுது. அதை மட்டும் போட்டிங்கன்னா நம்ம இந்த ஒரு மீட்டர்லேயே அழகாக ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இந்த முன்கைங்கிறதுனால இதை கொஞ்சம் நல்லா குடஞ்சி வெட்டி எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த இடத்துக்கு ஒரு ஜாயிண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ப்ளவுஸு அழகாக தைச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற துணியில் நம்ம பட்டியை கட் பண்ணிக்குவோம். ஒரு ரெண்டு பட்டி மட்டும் இதில் கட் பண்ணிக்கிட்டோன்னா மீதியெல்லாம் வந்து நம்ம வேறு காட்டன் மெட்டீரியல் உள்ளே கொடுத்துக்கலாம் நமக்கு.
இதுக்கு சின்ன பட்டி தான் தேவைப்படும். ஏன்னா பாடியினோட உயரமே நல்லா பெருசாக இருக்கிறதுனால சின்ன அளவில் பட்டி இருந்தால் போதும். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கிறேன். இப்போ இதை நான் ரெண்டாக மடிச்சிருக்கேன். இதில் அளவு எடுத்துக்கோ. ஜாக்கெட்டில் பாருங்கள், இவங்களோட இந்த ஊக்கு இருக்கிற இடத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஃபுல் பட்டியை உயரம் எடுத்துக்கோங்க. ஃபுல் பட்டியை உயரம் எடுத்துக்கிட்டு இப்படி வைங்க. வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துருங்க. பட்டியினோட உயரம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சின்ன பட்டியாக ரெண்டரை மூணு இன்ச்சு வைப்போம், கரெக்டாக இருக்கும். மூணு மூணே கால் வச்சோம்னா மடித்து தைக்கும்போது சரியான அளவு வந்துடும். இப்போ இந்த மூணே காலில் இப்படி ஒரு மார்க் கொடுத்துட்டு கீழே வர வர இங்கே வந்து பெண்டு கொடுத்து கரடி இங்கேயும் மேலே மூணே கால் வர மாதிரி பண்ணோன்னா அவ்வளோதான். சரிங்களா? கிராஸ் பீஸு எல்லாமே நான் இதுலேயே கட் பண்ணி காமிக்கிறேன். துணி பத்தாம் போயிடுமோ அப்படின்னுலாம் நீங்கள் ரொம்பவெல்லாம் யோசிக்க தேவையில்லை. அந்த நான் சொன்ன ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஜாயிண்ட் கொடுத்தீங்கன்னா அழகாக அதை தைச்சி கொடுத்துடலாம். அப்புறம் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு நீங்கள் உங்கள் ஏரியாவில் பெரிய ப்ளவுஸ் அப்படின்னாவே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வாங்குங்க. கரெக்டாக எல்லாமே வாங்குற அளவுக்கு வாங்க வேண்டாம், ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்குங்க. இது வந்து ஹூக் பட்டிக்காக ரெண்டரை இன்ச் வெட்டுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வி பட்டி, வி பட்டி தைக்கிறதுக்கு அது. இது வந்துட்டு கொக்கி பட்டி வைக்கிறதுக்காக இந்த கால் இன்ச்சையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம இன்னொரு பட்டி மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு, நமக்கு ரெண்டு சைடுக்கும் நாலு பட்டி வந்துருச்சு. ஹூக் பட்டி வந்துருச்சு, வி பட்டியும் வந்துருச்சு. இப்போ மீதி இருக்கிற துணிகள் பிட்டுகளெல்லாம் வெட்டி எடுத்துக்குவோம். கையில் எடுத்துட்டு மீதி இவ்வளோ தான் துணி இருக்குது. இதில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி கழுத்து பீஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுனா இப்படி இருந்தால் நேராக இருக்கும், இப்படி கிராஸாக இது பண்ணிக்கோங்க. கிராஸாக இது பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு உங்களுக்கு தெரியலைங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்கேலில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி கிராஸாக கொண்டு போனீங்கன்னா இதுதான் கிராஸ் பீஸ். ஓகேங்களா? இதை நம்ம கரெக்டான அளவில் நம்ம கோண கோணையாக இருக்கிறதெல்லாம் நான் நேர் பண்ணிடுறேன். ஓகே, ஒரு கிராஸ் பீஸ் நமக்கு கிடச்சிருச்சு. இன்னொரு கிராஸ் பீஸ், இது ரெண்டு கிராஸ் பீஸ் வந்துருச்சு. இது ஒன்றே வெட்டினோம்னா நமக்கு நெக் பீஸ்க்கு போதும். சரிங்களா? இந்த மீதி இருக்கிற துணியில் அந்த ஜாயிண்ட் போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா சைடில், அதுக்கு இந்த மீதி இருக்கிற துணியை வச்சு நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம். நெக் பீஸ்க்கும் ஒன்று ரெண்டு மூணு அளவு வந்துருச்சு. ஓகேங்களா? எப்படி ஒரு மீட்டர் துணியில் நாற்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸு அழகாக ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கட் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.